அவங்கவுங்க சூழ்நிலை என்னவோ, இது வருத்தமான விஷயம்தான். அது வேணும்ட்டே பிரியணும்னு நினைப்பாங்களா அவங்க? யாரும் இல்லைல்ல. நம்ம வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. வேணும்ட்டே பிரியறதில்ல, அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நம்ம.
எல்லோருக்கும் வணக்கம். நிறைய தெரிந்த முகங்கள். மாதேஷ் சார் வந்தது, அவரை பார்த்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சாக்லேட் படம் அப்போது நிறைய பேசிகிட்டு இருப்போம் சினிமாவை பற்றி. இன்றைக்கி வந்து அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு ஆரம்பித்து நான் சொன்னேன், மலேசியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்களுடைய குடும்பம். எப்போ யாரை மீட் பண்ணாலும் ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம். ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் வந்து கிராஜுவேட், ப்ளஸ் மெட்ராஸ் டாக்கீஸ்லேயும் ஒர்க் பண்ணவங்க. ஷீஸ் ஃபிலிம் பற்றி எல்லாம் தெரியும். ரிங்கு இருக்காங்க, my friend. ஃப்ரெஞ்சில் நானும் அவங்கள பார்த்தா ஃப்ரெஞ்சில் பேசிக்குவோம். ரெண்டு பேரும் ஃப்ரெஞ்சு படித்தவங்க. அவங்க நல்லா படித்தாங்க, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக படித்தேன். கம்மிங் டு this album, இது ஒரு வித்தியாசமான ஒரு க்ரியேட்டிவ் ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து சினிமா தான் இருந்தது, ட்ராமா தான் இருந்தது. ப்ளேபேக்கில் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்போதே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடினதை நாங்கள்லாம் பார்த்த டைம் அது. இப்போ வந்து anything is possible, everything is possible. நிறையவே நிறைய அவென்யூஸ் இருக்குது. அப்படி அவென்யூ இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்லா பாடுறவங்கள, நல்லா மியூசிக் பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. இந்த சாய் அபியங்கர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹரிணி அண்ட் திப்புவோட சன்னுன்னு தெரியவே தெரியாது. நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்து, ஏன்னா ஹரிணி முதல் முதல்ல நம்ம ஸ்டுடியோவில் தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நிலா காய்குதேன்னு பாட வச்சது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக டேலண்ட் புது புது அவென்யூலேருந்து வரும்போது, ஸோ அந்த சாய் அபியங்கரோட பாட்டு ரெண்டும் நான் ஏதோ ரொம்ப ஹிட் சினிமாவில் இருக்கிற பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ப்ரைவேட் ஆல்பம் தான். இன்னைக்கு அதே மாதிரி இன்னொரு ப்ரைவேட் ஆல்பம். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது ஒரு யங் டேலண்ட், இது வந்து ரொம்ப mature and at the same time சினிமாவை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஒரு டேலண்ட், இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேலண்ட்டு. இந்த ஆல்பமோட கொஞ்சம் இது நான் கேட்டேன், இது வெரி பெப்பி, எப்படி மியூசிக் எங்கே போய் சேரணுமோ அந்த மாதிரி மியூசிக்காக இருக்குது. சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குது? எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆர்டிஸ்ட் வந்து கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன்னா அதை வச்சு தான் நம்மளை இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்களை வந்து எதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னார். கேட்டார். நான் சொன்னேன், அந்த சமயத்தில் எந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக இருந்ததோ, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த பாட்டு சரியாக இருக்குமோ அதை வச்சு தான் நான் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுக்குவேன். என்னோட கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு போனார் என்கிட்ட. ஸோ அதனால சினிமாவில் லைஃப்லேயே சங்கீதம் இல்லைன்னா, மியூசிக் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். காலையில் எழுந்தோடனே ஒரு பாட்டை கேட்டால், ஆக்சுவலி நேத்திக்கு நான் வந்து காலையில் 6 மணிக்கு வந்தால் என்னுடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு புது டிரான்சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், அதில் பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. நாளே வந்து சந்தோஷமாக ஆரம்பிச்சது, ஒரு ரம்யமாக ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இந்த ரம்யமான சந்தோஷமான சங்கீதத்தை கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து நன்றி சொல்லணும். நிச்சயமாக நன்றி சொல்லணும். திரும்பவும் சொல்கிறேன், சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் வேறு என்ன, வேறு எதுவுமே கிடையாது. Thank you so much. எனக்கு இங்கே இந்த பிரசாத் லேப் பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது. குடும்பம் ஒரு கதம்பம் படத்துக்கு டப்பிங் இங்கே தான் பண்ணோம். அந்த படத்தில் வந்து லூப் டப்பிங் அப்படின்னா ஒரே இதை வந்து போடுவாங்க, திரும்பி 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 போடுவாங்க, கரெக்டாக பிடிச்சி சொல்லணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேக் அப்படின்லாம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் முடியாது, ஏன்னா ப்ரொஜெக்டர் போயிட்டே இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்னு இவ்வளோ தூரம் வந்தாலும் மனிதர்கள், நட்பு, உறவு எல்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தோட எனக்கு இருக்கிற நட்பு, அந்த குடும்பத்து மேலே எனக்கு இருக்கிற மரியாதையில தான் வந்தேன். ரெஹானாக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. 1997 எனக்கு ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் நான் ரொம்ப ஒல்லி குச்சி மாதிரி இருந்தேன். 49 கிலோ தான் இருந்தேன். இப்போ உங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு தினம் வந்து, தினம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை என் வீட்டில் வந்து நான் படுத்திருந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு போவாங்க. அந்த விளக்கை நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த தாய்க்கு இப்போ எங்கே இருக்காங்களோ தெரியல, அவங்களோட வாழ்த்தும் வந்து உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்க என்னுடைய நன்றியெல்லாம் அவங்கக்கிட்ட போய் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து வாழ்த்தா வரணும். நீங்கள் வந்து இன்னும் you should shine better and brighter அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. Thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் பண்ணேன். ரீங்காரம் தான் முதல்ல பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் சோலோலாம் பாடல. அதுக்கப்புறம் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன். அழான்னு ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் நடுவில். So yeah, so independent album எப்பவுமே எங்களுக்கெல்லாம் ஒரு கிரேஸ் தான். ஏன்னா we can rule the roost in it. <laughs> இனிமேல் the albums தான். <laughs> Yeah. We want to do more. We found a beautiful team. We have lovely Komal with us, Emil Mohammed with us, Mani V. Nair, and we have a lot of team, beautiful people associated with us.
Rehana ma'am, இங்கே இந்த பக்கம் இருக்கும்.
சொல்லுங்க சார். யா, சொல்லுங்க சார்.
இல்லை, ஆக்சுவலாக தமிழில் நிறைய ஆல்பம் சாங் வந்துருச்சு. இது கல்யாணம், இது மேட்ரு, மாற்றிக்கலாம் மாலை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச இது தான்.
ஓகே. ஆ,
இதில் என்ன புதுசாக மக்களுக்கு ஒரு சொல்ல வந்திருக்கீங்க?
ஓகே. இல்ல இல்ல, புதுசா சொல்றதை விட I think it's EDM இல்லையா? EDM ஜானர்ல நிறைய சாங்ஸ் வந்ததுல கொஞ்சம் தான் வந்திருக்கு. லிட்டில் மாடர்ன் சொல்ல வந்திருக்கோம்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, காலையில ஒரு சாயந்தரமா ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு. அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகணும்னா, கம்ப்ளீட்டா அவரை வேற ஒரு வேர்ல்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா, ஒரு சாங்கை பார்க்கும்போது கேட்கும்போது இமீடியட்டாக அவங்க மூட் சேஞ்ச் ஆகும். இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம். எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன். ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாற்றிடும். I will be fresh for the next. நான் என்ன பண்ணவோ அதுக்கு நான் காமாக இருப்பேன். It makes us calm. உங்க மேம் சொன்னாங்களே, சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு, அந்த மாதிரி தான். எத்தனை உழைச்சிட்டு வர what you say, நம்ம விவசாயிங்க சாயந்தரம் இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தர்றது அந்த பாட்டு தான். அவங்க அந்த வேலையெல்லாம், அந்த களைப்பெல்லாம், எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சுட்டு தூங்கும்போது, அந்த பாட்டை கேட்டுட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எல்லா களைப்பும் பறந்து போகுது. ஸோ அதனால நம்ம எவ்வளோ பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை. இது ஒரு ட்ரீம் தானே, ஒரு அடைய முடியாத லவரை பத்தி சொல்ற ஒரு ட்ரீம் தான். அந்த வீடியோல ஆக்சுவலி அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
இல்லை, ரகுமான் சார் வந்து ஆக்சுவலாக ரொம்ப சைலண்ட், அது பேசுறதே கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நான் அதே மாதிரி பேசணுமா கேட்காம?
இல்லை, நீங்கள் பட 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 படன்னு சுற்றிட்டு வர்றீங்க.
நான் இருங்க, நான் ஃபர்ஸ்ட் சேல்ஸ் ரெப்பா இருந்தேன் ஒரு காலத்துல. ஒரு ஜஸ்ட் ஒரு 20 டேஸ் சேல்ஸ் ரெப்பா இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ஆர்ஜேவா இருந்தேன். ஸோ என்னை சின்மயி தான் கூப்பிட்டு ஆர்ஜே வாக்குனாங்க. அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து ஆர்ஜேவானேன். ஆர்ஜேவா இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார். அது என்னை இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு.
இல்லை, ரகுமான் சார் இதை வந்து பார்த்தாரா, கேட்டாரா இந்த சாங்கை?
நான் அவர்கிட்ட அனுப்புனேன். அவரு நேத்து எனக்கு மரியாதையே வேற, அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல. என் பையன் காமிச்சு he said thumbs up போட்டாரு. யாரு காமிச்சாலும் they really loved it and I'm hoping the new generation will like it. New ஜென்ரேஷனுக்காக பண்ணது இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், அதுக்கப்புறம் தான் என்ன உள்ள சேர்ப்பாங்க. தெரியாது மேம், உங்க ஆசை நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
மேடம், இப்போ நீங்கள் நிறைய பாட்டு பாடுறீங்க, நிறைய மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க.
Yes sir. ஓகே.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் வரீங்க. ஏன் உங்களை பாட்டுக்கு ரொம்ப போர் அடிச்சதுனால ஸ்க்ரீனில் வர ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏன் சார், இப்ப பாடுறவங்க தான் முக்கியமா சார்? முக்கியம் சார். அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குல்ல சார், அவங்க வரணுமா இல்லையா சொல்லுங்க. என்னது அவங்க வரக்கூடாதா ஸ்கிரீன்ல? தப்பா
இந்த வாய்ப்பு வந்து அண்ணன் கிட்ட கேட்டிருக்கீங்களா? சாரி, பிரதர் கிட்ட
சார்? அவர் மியூசிக் டைரக்டர், அவர்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும்?
டேரெக்டாக என்னென்னா, இப்போ நீங்கள் டேரக்டும் பண்ணுறீங்க. ஸோ வந்து என்னென்னா, ஒரு மியூசிஷியன்னாவே வந்து பாட்டுக்கு பின்னாடி தான் இருப்பாங்க.
ஆமா, அதுதான் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இப்போ இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் வந்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு டெய்லர் ஸ்விஃப்ட் நல்லா தெரியுறாங்களா? செலினா கோமஸ் நல்லா தெரியுறாங்களா? எல்லாரும் நல்லா தெரியுறாங்கல்ல? ஜஸ்டின் பீபர் நல்லா தெரியுறாரா? இல்ல, எஸ்பிபி சார்லாம் உங்களுக்கு தெரியும், சித்ரா மாலா எல்லாரும் தெரியும். இல்ல நான் இல்ல அவங்க ஸ்கிரீன்ல வந்து யா இப்போ எஸ்பிபி சாரும் ஸ்கிரீன்ல வந்து பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இருக்கட்டும். பட் நம்ம வேர்ல்ட் லெவல்ல யோசிக்கும் போது மியூசிஷியன்ஸ் தான் நம்பர் 1 அங்க இருக்காங்க. பட் இங்க நம்ம ஒரு செகண்ட் கிரேட்ல தான் இருக்கும் மியூசிஷியன்ஸ் எல்லாம். ஸோ இப்போ படத்துலயும் பாட்டை கம்மி பண்ணிட்டாங்க, மியூசிஷியன்ஸ்லாம் எங்க போவாங்க சொல்லுங்க?
சரி, மியூசிஷியன் பற்றி பேசுனீங்க. இப்போ லிரிக்ஸ் ரைட்டர்லாம் இருக்காங்க தெரியுங்களா?
யா, சி, அவங்களுக்கும் அவென்யூ இருக்கு.
அவங்கள பற்றிலாம் ஒன்றும் பேசவே இல்லை நீங்கள்.
அவங்க புக்ஸ் வெளியிட முடியும். அவங்க வந்து இது கவிதை வேற இடத்துல பேச முடியும். கவி அரங்கம்லாம் இருக்கு, அதெல்லாம் அதுலலாம் அவங்க வர முடியும். அவங்களும் அவங்க கவிதையவும் பாட்டா பண்ணி பண்ண முடியும். டெஃபினட்டா பண்ணலாம். அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம். What is that? நான் வேண்டாம் நான் சொன்னேன்.
மேடம், வேர்ல்டில் சிங்கர்ஸ் வந்து வெளியில் தெரிய மாட்டாங்க, இசையமைப்பாளர்லாம் சொன்னீங்க.
ஆ
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இசையமைச்ச அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்கே நம்ம தமிழ் சினிமாவில். இப்போ இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க? இப்போ நெக்ஸ்ட் ஹீரோயின் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நல்லது தானே சார். நான் ஆக முடியாது சார். நான் என் பாட்டில் தான் ஹீரோயின், வேற எதுலையும் இல்லை. அதுலயே நான் வேற ஹீரோயின் போட்டிருக்கேன். ஸோ அதனால நம்மளுக்கு என்ன சூட் ஆகுமோ அது பண்றோம். நம்ம அந்த யங்ஸ்டர்ஸாக நடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம கோமல் சர்மாவையும் சனோஜியும் போட்டிருக்கோம். அந்த பாட்டு நான் பாடக்கூடாதா சொல்லுங்க?
நீங்கள் பாடலாம்.
இது எல்லாரும் டயர்டான உடனே களைப்பு போகிறது தூங்குறதுக்காக தான் பாட்டு. ஆனால் இன்னைக்கு இளைஞரோட தூக்கம் கெடுக்கிற மாதிரி தான் இந்த பாட்டு வந்து.
சில பேர் தூங்காம இருக்காங்களே, அவங்களுக்காகங்க அது. தூங்கணும்னா அதுக்கு வேற பாட்டுலாம் இருக்கு நிறைய. யா, சரி, அது ஒரு வடிகால் அவங்களுக்கு அது. யா, இது ஆக்சுவலி டு டெல் you, நான் ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில் தான் ஷூட் பண்ணேன். ரஹ்மான் ஸ்டுடியோவில் தான் நிறைய இடம் நாங்கள் பார்த்தோம். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இது அது அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப ஓவராக பட்ஜெட் ஏறிட்டு இருந்தது. ஸோ ரஹ்மான் ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணோம். இது I think it came around 7 lakhs இந்த பட்ஜெட்.
கப்புள்ஸ்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணி போடலாம்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் இருக்க கப்புள்ஸ்லாம் இப்போ பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டு.
அவங்கவுங்க சூழ்நிலை என்னவோ, இது வருத்தமான விஷயம்தான். அது வேணும்ட்டே பிரியணும்னு நினைப்பாங்களா அவங்க? யாரும் இல்லைல்ல. நம்ம வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. வேணும்ட்டே பிரியறதில்ல. அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நம்ம பிரார்த்திக்கலாம்.